மைக்கை தூக்கி போட்டு உடச்சி அதே மாதிரி பிளாக் கலரில் இருக்கும்.
ஓகே.
அந்த பிளாக் கலர் மேக்கப்பை படம் அடுத்த படத்தில் மோர் தென் எயிட்டி பர்சன்ட் வந்து ரியல் சார். அதுக்கப்புறம் ரூம் போய் குளிக்கிறதுக்கு ஒரு வாட்டி குளிச்சா போகாது. ராணினா ராணி மாதிரி இருக்காங்க அப்படின்னு அது பல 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 பலன்னு இருப்பாங்க.
Provoke T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தனுஷின் அன்பான பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெர்சடைல் ஆக்டர், எல்லா கேரக்டரையும் வந்து கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு பர்சன்னு சொல்லலாம். சம்பத் ராம் சார் அவர்கள். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், ஆண்டவன் அருளால.
ரொம்ப சந்தோஷம் sir. Kantara chapter one release ஆகி டூ வீக்ஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ளே six fifty plus crores collect ஆகி கலக்கிட்டு இருக்கு. எல்லா எந்த பக்கத்து திரும்பினாலும் காந்தாரா காந்தாரான்னு இருக்கு. அந்த படத்தில் நீங்கள் ஒரு பார்ட்டாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுக்கு சொல்லுங்க, இது எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
உண்மையிலே இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். அதாவது ஒரு பெருமையான தருணம் கூட சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லா ரெக்கார்ட்ஸையும் உடச்சிக்கிட்டு காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் வந்து முன்னணியில் நகர்ந்து போயிட்டுருக்கணும் போது அதில் நம்மளும் ஒரு சின்ன பங்காற்றிருக்கோம் அப்படிங்கும்போது அதோட பெரிய சந்தோஷம் ஒரு நடிகனுக்கு என்ன இருக்க முடியும்? ஸோ அந்த வகையில் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். அதுக்கு முதல் முழு காரணம் ரிஷப் செட்டி அவர்களுக்கு தான். அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன்.
Super sir. பொதுவாக வந்து ஒரு படத்தை வந்து செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்கனாலே நம்ம இந்தியன் சினிமாவில் அது ஒரு சாபமாக என்னன்னு தெரியல சார். நிறைய படங்கள் பார்ட் டூ எடுத்த படங்கள் சரியாக போகலை. ஓகேவா? இந்த படம் காந்தாரா சாப்டர் ஒன் எடுக்கிறாங்கன்னு சொன்னோன்னே, நீங்கள் அதில் உள்ளே வந்தோடனே நீங்கள் என்ன நினச்சிங்க? எப்படி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா இல்லையா, அந்த தாட்ஸ் உங்களுக்கு வந்துச்சா சார்?
ஆக்சுவலாக வந்து நான் காந்தாரா பார்த்துட்டு தான் ரொம்ப அதையே பார்த்துட்டு நான் ரொம்ப வியந்தேன். அதுக்கப்புறம் காந்தாரா சாப்டர் ஒன் படத்தோடைய இன்ட்ரொடக்ஷன் டீசரை பார்த்துட்டு ஸ்டன் ஆகிட்டேன். ஏன்னா அது இப்படி ஒரு சிஜி, இந்த படத்தை நம்ம நடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் நான் வந்து டைரக்டருக்கு I just saw your Kantara chapter one teaser sir, really it is super, any cost I want to be a part of this film அப்படின்னு ஒரு மெசேஜ் தான் போட்டேன். அவர் ரெண்டு வாரத்துலேயே ஃபோன் பண்ணிட்டு, எனக்கு ஆக்சுவலாக அவருடைய முதல் படம் ஏடியாக ஒர்க் பண்ணும்போது நான் அந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறேன், சைனட் அப்படின்னு. ஸோ அப்போத்துலேருந்து எனக்கு பழக்கம் அது. ஸோ அதனால் மாஸ்டர் தான் அப்போத்துலேருந்து கூப்பிடுவார். ஃபோனை எடுத்துகிட்டு மாஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே புன்முறுவலோட அதே சிரிப்போட அதே குழந்தைத்தனத்தோடு பேசும்போது எனக்கே ஒரு ஆச்சரியம், இன்ப அதிர்ச்சியமாக இருந்தது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய நடிகர் ஆகிட்டார், அப்பவும் அதே குணம் மாறாமல் பேசுகிறாரே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அப்போது நம்ம இந்த படத்தை பண்ணுறோம் மாஸ்டர், நான் ஆடிஷன் மட்டும் வந்துட்டு போங்கன்னாரு. அதுக்கப்புறம் ஆடிஷன் போயிட்டு அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாரம் கழித்து லுக் டெஸ்ட் கூப்பிட்டாங்க. அதுவும் போய் அட்டன் பண்ணிட்டு செலக்ட் ஆகிட்டோன்னும் போது அது பெரிய ஒரு சந்தோஷம். ஃபஸ்ட்டு டே செட்டுக்குள்ளே போகும்போதே எனக்கு அந்த ஒரு வைப் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. எல்லாருமே வந்து இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட ஒவ்வொருத்தரும் வேலை செஞ்சாங்க. சாதாரண லைட் மேன்லேருந்து மேக்கப் மேன் எல்லாருமே, ப்ரொடக்ஷன் பாய்ஸ் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இந்த படம் ஜெயிக்கும், ஜெயிக்கணும் அந்த ஒரு உத்வேகத்தோடவே ஒர்க் பண்ணாங்க. அது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருந்ததை நான் பார்க்க முடிஞ்சது என்னால். ஸோ அது தெரியும், அது ஸ்பாட்லேயே வந்து. அதுக்கு முக்கிய காரணம் அந்த captain of the ship director Rishab Shetty sir தான். எல்லாரையும் அன்பாக அரவணைச்சி அதை கட்டுக்கோப்பாக ஒரு டீமை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருந்தார். இவருடைய குணம், இவருடைய கேரக்டர் என்ன, இவர் எப்படி வேலை வாங்குவார், இதெல்லாம் தெரிஞ்சு அவங்களும் வந்து முழு ஒத்துழைப்போடு ஒர்க் பண்ணாங்க. அது முக்கியமாக கேமராமேன் டீம் சொல்லணும். அவங்களாம் வந்து உண்மையிலே பல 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 பலன்னு இருக்கும். அந்த ஸ்பாட்டே வந்து கொஞ்ச நேரம் யாரும் இங்கேயும் உட்கார மாட்டாங்க, பல பலன்னு இருக்கும். எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு இத்தனை நாள் டூ ஃபிஃப்டி டேஸ் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒத்துழைச்சி ஒரு நல்ல ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காங்க தான் சார்.
சார், பொதுவா ஒரு ஆக்டருக்கு வந்து படம் பார்த்து முடிச்சோனே ஆடியன்ஸ் வந்து உங்கள அந்த படத்துல பார்த்தோம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ற அந்த தருணம் எப்பயுமே ஸ்பெஷலா இருக்கும். இந்த படத்துல உங்களுக்கு பண்ண அந்த மேக்கப்னாலயோ இல்லையோ, அது வந்து வெளில ரெகக்னைஸ் ஆகலையோ அப்படின்ற மாரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கா சார்?
ஆக்சுவலாக வந்து நான் அப்படியே நினச்சேன் முதல்ல.
ம், ம்.
அதனால தான் நான் வந்து யார்கிட்டையுமே இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன்னே சொல்லலை. வீட்டில் கூட வந்து ஒரு மாதம் முன்னாடி தான் சொன்னேன். ஏன்னா நண்பர்களுக்கு யார்கிட்டையுமே சொல்லலை, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டோட சொல்லலை இதுக்கு முன்னாடி. அப்படியே தான் நினச்சேன் ஆக்சுவலாக. பட்டு ஃபஸ்ட்டு டேக்கு முந்தின நாள் வந்து அக்டோபர் ஒன்றாந்தேதி ப்ரெஸ்ஸுக்காரங்க மெசேஜ் போட்டாங்க.
ஆமா.
அப்போவே வந்து நிறைய ப்ரெஸ்காரங்களாம் சம்பத் சார் நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ்லாம் போட்டாங்க, ஃபோன் பண்ணாங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க, வந்துட்டே இருந்தது கால்ஸ்.
சூப்பர்.
அன்றைக்கி அக்டோபர் ஒன்றாந்தேதி மிட் நைட் டுவெல் டென்னுக்கு அப்புறம் தான் நானே என்னுடைய ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் இன்ஸ்டா எல்லாத்துலேயுமே வந்து நான் இது மாதிரி இந்த படம் பண்ணியிருக்கேன்ற மெசேஜை நான் போடுறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சொன்னோன்னே எல்லோரும் பார்த்துட்டு, இல்லை நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நல்லாவே அடையாளம் தெரியுது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க.
ம்.
எல்லாருமே வந்து ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணாங்க. எவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படத்தில், அதுவும் ஒரு கன்னட படத்தில் நீங்கள் வந்து இவ்வளோ முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே, நம்ம நண்பர்களாகட்டும், ஃபேன்ஸ் கூட சில நிறைய பேர் வந்து பரவாயில்ல, தமிழோட இவ்வளோ பெரிய கேரக்டர் நீங்கள் பண்ணதில்லைன்னு நினைக்கிறோம், ஆனால் வந்து கன்னடத்தில் இப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க.
இல்ல.
ஃபேஸ் சோஷியல் மீடியாலேயும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து அதை பற்றி போடுறாங்க. பரவாயில்ல, நீங்கள் தானே இப்போ முதல்ல தெரில. ஆனால் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, முதல்ல தெரில, முதல்ல தெரில, ஆனால் கிளைமேக்ஸில் வந்து நான் வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓ இவர் தான் இவர் இவ்வளோ ஸ்டார்டிங்லேருந்து இவர் தான் அது அப்படின்னு அவங்களுக்கு நல்லா ரிஜிஸ்டர் ஆகிறது அந்த கிளைமேக்ஸில் தான்.
இல்ல. ஆமா சார். புரியல. ஸ்டார்ட்டிங்லேருந்து Super sir. நீங்க ரிஷப் செட்டி சார்ட்ட சொன்னீங்களா சார்? சார் ஃபேஸ் தெரியுமா சார்? கண்டுபிடிப்பாங்களா சார்? இந்த லுக் இருக்கே அப்படின்னு ஏதாச்சும் அவர்ட்ட ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து எப்பவுமே ஒரு டைரக்டர் வாய்ப்பு கொடுக்குறாங்கும் போது நம்ம நோண்டி நோண்டி கேட்க எப்பவுமே கேட்க மாட்டேன். இவ்வளோ பெரிய டைரக்டர் இவ்வளோ பெரிய படம் பண்ணுறாங்க, அந்த இடத்துல போய் நம்ம வந்து தெரியுமா அதெல்லாம் சொல்ல மாட்டேன், எப்பவுமே கேட்க மாட்டேன். ஆனால் அவரே சொன்னார், மாஸ்டர் இந்த படத்தில் வந்து முகம் தெரியாத அளவுக்கு ஒரு மேக்கப் போட்டேன், அடுத்த படத்தில் நல்ல முகம் தெரியாத மாதிரி பெரிய கேரக்டராக பண்ணுவோம் மாஸ்டர் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
ம். சூப்பர்.
லாஸ்ட்லேயும் சொன்னார், பிகினிங்லேயும் ஒரு நாள் சொன்னார். அந்த வார்த்தையே எனக்கு வந்து அவர் கொடுக்குறாரு கொடுக்குறான்றது அப்புறம் ஏன்னா இருபது வருஷம் பழக்கத்துக்காக அந்த நட்புக்காக தான் இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, யார் வேணா கொடுத்துருக்கலாம். பட் எனக்கு அந்த ரெஸ்பெக்டை கொடுத்து அந்த நட்புக்கு ஒரு அங்கே அங்கீகாரம் கொடுத்து தான் இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி இப்போ அவர் சொன்னதை நிச்சயமாக செய்வார்னு நான் நம்புறேன்.
Super sir. அந்த மேக்கப் என்ன சார் மேக்கப் அது? அப்படி இருக்கு பார்க்குறப்ப ஒரு பயங்கரமா இருக்கே சார். அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க சார். எவ்வளோ நேரம் அந்த மேக்கப் போட்டாங்க?
ஒன்றரை மணி நேரம் ஆகும் சார்.
ஒன்றரை மணி நேரம்.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக பேக் பிளாக் பண்ணணும்.
ஓகே.
சும்மா எதையாச்சும் போட்டு தடவுறது இல்லாமல் இந்த இப்போ நம்ம மேக்கப் போடுறோம், ப்ரௌன் கலரில் போடுறோம், அதே மாதிரி பிளாக் கலரில் இருக்கும்.
ஆமா. ஆ. ஓ.
அந்த பிளாக் கலர் மேக்கப்பை உடம்பு ஃபுல்லாக ஒரு இடம் கூட விடாமல் ஹெட் டு டோ ஃபுல்லாக இது மட்டும் இந்த லுங்கி இது மட்டும் ஷார்ட்ஸை மட்டும் போட்டிருப்பேன்.
டூ ஃபுல்லா ஓகே.
ஷார்ட்ஸ் தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து பிளாக், இந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆள் உள்ள தள்ளிட்டு இருப்பாங்க. இந்த முகத்தை தான் கொஞ்சம் நல்லா நுணுக்கமாக போட வேண்டிய ஒரு அது ஒரு மாஸ்க் மாதிரி ஃபஸ்ட்டு ஒட்டுவாங்க, அதுக்கு மேலே அப்படியே வரைவாங்க, அதை மாதிரி கோடு கோடாக இருக்கும் அது.
ம்.
ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் மேக்கப் அது. அதுக்கப்புறம் லென்ஸு லென்ஸ் போடணும்.
ஆ. கண்ணு
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் மேக்கப் போகிறதுக்கு மட்டும் ஆகும்.
ரிமூவ் பண்றது சார்.
அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் ரூம் போய் குளிக்கிறதுக்கு ஒரு வாட்டி குளிச்சா போகாது, மூணு வாட்டி குளிக்கணும்.
ஓகே.
ர ரத்த ஆறு மாதிரி கருப்பு கருப்பு கலரில் ஆறு ஓடும் அந்த மாதிரி.
அது ஸ்ட்ரகிள் ஏதாச்சும் சார் அந்த மேக்கப் ஏதாச்சும் ஒரு மாரி இச்சிங்கா ஒரு மாரி அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சா நடிக்கிறப்போ அந்த மேக்கப்?
இல்லை, ஆக்சுவலாக கண்ணு இந்த லென்ஸ் போடுறது தான் கொஞ்சம் இச்சிங்காக இருந்தது. பட் அதுவும் பழைய போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து மாதம் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட நடிச்சிருப்பேன்.
ம்.
மாதமானா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதனால் அது அப்படியே பழகி போச்சு.
சூப்பர். சார் அந்த பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து ரிஷப் ஷெட்டி சார் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுத்திருக்கேன் சார். காந்தாரா சாப்டர் காந்தாரா படம் ரிலீஸ் ஆனப்போ இன்டர்வியூ எடுத்தோம். எடுக்கிறப்பயே வந்து டூ வருமா சார்ன்னு கேட்டப்போ, வரும் அப்படின்ற மாரி இழுத்தாரு. அப்ப அதுக்கப்புறம் வருன்ற மாரி சொன்னாரு. அப்போ ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ப்ரீ புரொடக்ஷன் உழைச்சு அப்படி ஒண்ணு பண்ணியிருக்காரு. டைரக்ஷன்ல இப்படி கலக்கிறது ஒரு விஷயம். நடிப்புல இப்படி கலக்கிறது தனித்தனி டிபார்ட்மெண்ட்டா பார்த்தா அப்படி இருக்கும். ரெண்டும் ஒரே ஆள் பண்றப்போ எங்களுக்கு அவ்ளோ பிரமிப்பா இருக்கு. நீங்க கூட இருந்து பார்த்தனால அவரோட ஹார்ட் வொர்க் பத்தி சொல்லுங்க. எவ்வளோ டெடிகேட்டடா இருக்காரு சார் அவரு?
ரொம்ப ரொம்ப உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிகேஷனை கொடுத்து தான் அந்த படத்தை பண்ணியிருக்காரு. அவர் வந்து தொழில் மேலே அவ்வளோ ஒரு பக்தியாக இருக்கார். கடவுள் பக்தி ஒரு பக்கம், தொழில் மேலே அதை விட ரொம்ப பக்தியாக இருக்கார். ரெண்டாவது எல்லாரையும் அரவணைச்சு கரெக்டாக கொண்டு போகிறார்.
இந்த கோவப்படுறது அதெல்லாம் இல்லையா சார் செட்ல?
ஓ நான் இதுக்கும் நான் பார்க்கவே இல்லை கோவப்படுறது. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் நான் நடிக்க வேண்டிய ஒரு காட்சியில் வந்து ஏதோ ஒரு பொருள் இல்லாமல் போச்சு. நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து போகிறேன், இந்த ஷாட்டுக்காக தான் போகிறோம். பட் அந்த ஒரு பொருள் இல்லாதனால அந்த காட்சி எடுக்க முடியாமல் போகிறது. அப்போ மட்டும் மைக்கை தூக்கி போட்டு உடச்சி, மைக்கை தூக்கி போட்டு பேக்கப்னு சொல்லிட்டு போனதா நான் கேள்விப்பட்டேன். பட் நான் பார்க்கல அதை.
உங்களுக்காக நீங்க வந்திருக்கீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள ரெஸ்பெக்ட் பண்ணி ஒண்ணு பண்ணணும். அப்போ அது இல்லன்றப்போ
ஒரு இப்போ அந்த அந்த ஷாட்டுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் செட்டில் அது இருந்தால் தான் பண்ண முடியும். அது மட்டும்தான் நான் கேள்விப்பட்டேன். மற்றபடி நான் பார்க்கவும் இல்லை, கேள்விப்படவும் இல்லை அவர் கோவப்பட்டு. ஏன்னா அவ்வளோ எல்லாருமே வந்து மைக்கில் வந்து ஒவ்வொரு மொழி, நிறைய மொழிக்காரங்க இருப்பாங்க, நிறைய ஸ்டேட்காரங்க இருப்பாங்க, ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ.
தமிழ் எல்லா லாங்குவேஜிலும் பேசி அவங்களுக்கு புரிய வச்சு ஒவ்வொருத்தரையும் மதித்து யாருமே யாரையுமே அவர் அவமதித்து நான் பார்த்ததே இல்லை.
எல்லா லாங்குவேஜ்லயும் பேசுவார்.
சின்ன ஆளாகட்டும் பெரிய ஆளாகட்டும் எல்லாருமே அவ்வளோ ரெஸ்பெக்டாக வந்து.
சார் எப்படி சார் ஒரு டைரக்டரா ஒண்ணு கமெண்ட் குடுத்துட்டு நடிக்கவும் போயிறாரு.
ஆமாம், நான் ஆக்சுவலாக என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அவர் டைரக்ட் பண்ணது மட்டும் தான் பார்த்தேன். என்னோடய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் மட்டும்தான். ஸோ அப்போ தான் வந்து அவர் கத்தரெல்லாம் பார்க்கும்போது ஹோல் ஷெட்டே வந்து ஃப்ளோரே வந்து பின் ட்ராப் சைலண்ட் ஆகும். அந்த அளவுக்கு அந்த எனர்ஜி அவருக்கு வந்து காட்ஸ் கிஃப்ட். அது எனர்ஜி தான் பெரிய ஒரு கிஃப்ட். அது அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக தினமும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாக தூங்க மாட்டாங்க நினைக்கிறேன். ஏன்னா காலைல மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்து மேக்கப் போகிறதுக்கு அது ஒன்று ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் அவருக்கும். ஸோ அவருக்கும் பெரிய இந்த ஸ்பெஷல் மேக்கப் தான் மேக்கப் தான்.
ம்.
ஸோ அதனால் இதுக்கடையில் டைரக்ஷன்
ஆக்ஷன் பண்ணி எனர்ஜி எங்கேருந்து தான் சார் வருது அவருக்கு?
தான் எனர்ஜி தான் கடவுளோட கிஃப்ட் அது உண்மையிலே.
அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன், ப்ரீ கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு தாண்டவம் ஒண்ணு பண்றாரு.
ஸ்பாட்டில் வந்து கொஞ்சம் தான் பார்த்தேன், ஒரே ஒரு ஷாட் தான் பார்த்தேன்.
ஆ.
படமாக பார்க்கும்போது என்ன மனுஷன் இருந்தாலும் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு பேர் அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி தான் அது. அதாவது காந்தாரா ஃபஸ்ட்டு பார்த்த விட காந்தாரா சாப்டர் ஒன்னில் வந்து பர்ஃபார்மன்ஸ் இன்னும் அதிகமாக டபுள் மடங்கு ஆகிடுச்சு. அதை பார்த்துட்டே மிரண்டோம் நம்ம. இது இன்னும் பார்க்கறதுக்கு மிரட்சியாக இருந்தது.
ஏன்னா அவருடைய ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ் நீங்க பார்த்துருக்கீங்க. ஏன்னா செவன்டீன் இயர்ஸ் பேக் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா
நான் அவரை வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு அன்பான ஒரு சின்ன பையனாக தான் பார்த்தேன் அவரை.
அப்போ ஸ்டார்ட்டிங். அ.
உண்மையிலேயே அப்போ வந்து ஒரு டைரக்டர் ஆவார் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய டைரக்டராகவும் இவ்வளோ பெரிய நடிகராகவும் ஆவாருன்னு நான் நான் நினச்சே பார்த்துக்கூடாது.
ம்.
அதுக்கு அவருடைய முழு டெடிகேஷன், அவரோட நேர்மை, தொழில் மேலே இந்த பக்தி, கடவுள் பக்தி இதெல்லாம் சேர்ந்தது தான் இவ்வளோ பெரிய வெற்றியாக அவர் கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன்.
அவரோட ஸ்ட்ரகிள்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் சார். தண்ணி கேன் வித்துட்டு ரொம்ப ஆ நெறைய விஷயங்கள் பேக் டு ஸ்கின்லாம் பண்ணிட்டு படிப்படியா வந்து
ஆமாம், அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணும்போதே பார்த்துருக்கேன். அவரோட சின்சியராக ஒர்க் பண்ணார். அவர் அவர் கொடுக்கப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அசிஸ்டன்ட் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவருடைய டிபார்ட்மெண்ட்டை அவ்வளோ அழகாக பொறுப்பாக பார்த்துருந்தார். அவர் அப்போவே எதையுமே வந்து நல்ல இன்வால்மெண்ட்டோட செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும் அவருக்கு எப்போவுமே. ஒரு இதை கற்றுக்கணுன்ற ஒரு அந்த க்யூரியாசிட்டி எப்பவுமே இருக்கும் அவர்கிட்ட. மாஸ்டர் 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 அப்படியே அந்த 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 சைல்டிஷோட அந்த சின்சியாரிட்டியும் சேர்ந்து இருக்குது. அது இப்போ வரைக்கும் இருக்குது. சின்சியாரிட்டியும் அந்த ச குழந்தைத்தனமான அந்த குணமும் இருக்கும். நீங்கள் இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கூட இன்டர்வியூ எடுத்து ரொம்ப சைல்டிஷாக ரொம்ப குழந்தைத்தனமாக பேசுவார்.
சரி சார். ரொ ரொம்ப எதார்த்தமா இவரா இப்படி பண்ணா
சுத்தமாக தான் இருப்பார் அவர். ஸோ எதுவுமே வந்து ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே இருக்காது அவர்கிட்ட.
இந்த படத்துல நெறைய லெஜண்ட்ஸ் கூட நீங்க சேர்ந்து வொர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அத பத்தி சொல்லுங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
எனக்கு ஜெயராம் சார் தான் இந்த படத்தில் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு அறிமுகம் எனக்கு. ஏன்னா அவர் பெரிய லெஜண்ட்டு, பெரிய பெரிய லெஜண்ட் கூட நடித்தவர், ஹீரோவாக மலையாளத்தில் கலக்கினவர், தமிழ்லையும் கலக்கினவர். அவரோட நான் வந்து நடிக்கிறதுன்றது ரொம்ப சந்தோஷமான தருணம். முதல் நாள் வந்து அவர்கிட்ட டைரக்டர் வந்து Sir sir இவர் தான் சம்பத், நான் மேக்கப் போய் இந்த கருப்பு மேக்கப்பில் இருந்தேன் சார் சம்பத் ராம்.
Okay sir.
சார் ஏன் சம்பத் ராம் தெரியாதா? இவர் வந்து மலையாளத்தில் மாளிகைப்புறத்தில் பெரிய க வில்லன் இவர். எங்கள் வீட்டில் இவர் எல்லாருக்கும் பிடிக்கும். இவரோட கேரக்டர் பார்த்து அப்படி
ஆ.
பயந்தாங்க அந்த கேரக்டர் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி உடனே ஒய்ஃபுக்கு வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி சம்பத்ராம் மாளிகைப்புறம் வில்லன் அப்படின்னு அவங்க உத்து பார்த்து ஏ அப்படின்னு அவங்க பாராட்டினாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான மனிதர் அவர். நல்லா கூட இருக்க ஆர்டிஸ்ட்டை வந்து அவர் இருக்கிற இடத்துல ஒரு கலகலன்னு இருக்கும். என்ன அந்த மேக்கப்பு அந்த தாடி இதெல்லாம் ஒட்டி இது பண்ணதுனால கொஞ்சம் அப்படியே அமைதியாக அப்படியே இருந்தார். ஆனால் மற்ற நேரத்தில் தி தினமும் காலையில் அவரோட வாக்கிங் போனது, ஒரே ரெசார்ட்டில் தங்கியிருந்தோம், பக்கத்து பக்கத்து ரூமு. வாக்கிங் போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனது, இதெல்லாம் மறக்க முடியாத மலரும் நினைவுகள்.
ஹீரோயின் கூடயும் உங்களுக்கு காம்பினேஷன் இருந்ததுல்ல?
ஆமாம், எனக்கு காம்பினேஷன் ஃபுல்லாக ஜெயராம் சார், ஹீரோயின் மட்டும்தான். அவங்களும் ஜெம் ஆஃப் பர்சன். ரொம்ப குவைட்டாக அவங்க அந்த கேரக்டரை உள்வாங்கின விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மெஜஸ்டிக்காக அந்த ராணின்னா அந்த ராணி மாதிரி அந்த ஒரு லுக்கை வந்து அந்த உடல் மொழியிலையும் அந்த கொண்டு வந்தாங்க அழகாக. அந்த ஸ்பாட்லேயே நான் அதை உணர்ந்தேன்.
ஆ.
என்னடா அது ராணினா ராணி மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு. அது பல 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 பலன்னு இருப்பாங்க. அதுவும் அந்த அந்த இந்த இந்த மாதிரி லைட்லாம் இல்லாமல் அதுக்கு ஒரு லைட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லைட்டில் வந்து அப்படியே மிளிரும் அவங்க Beautiful woman plus beautiful performer.
Super. Sir எங்க சார் எடுத்தாங்க அது? பா எது விஎஃப்எக்ஸ் எது ஒரிஜினல்னே தெரியாத அளவுக்கு கண்டுபிடிக்கவே இல்ல.
இதில் வந்து மோர் தென் எயிட்டி பர்சன்ட் வந்து ரியல் சார்.
ஓ.
ஆக்சுவலாக அந்த செட்டு ஒரு மலை, பெரிய மலை.
எந்த எந்த ஊர் சார்?
தாய் மூகாம்பிகை கோயில் இருக்கு தெரியுங்களா, கர்நா கர்நாடகாவில்.
ஓகே.
அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் அவர் ஜேர்னியில் தான் போகணும்.
எல்லாம் இந்தியால தான் எடுத்திருக்காங்களா?
அங்கேருந்து அப்படியே போய் ஊருக்குள்ளே போய் அப்புறம் கிராமத்துக்குள்ளே போய் அப்படியே காட்டுக்குள்ளே ஒத்தடி பாதையில் போய் அதுக்கப்புறம் மலை,
ஓகே.
மண் ரோடு போய் தான் ம மலை வரும். அந்த மலையே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எதுவும் தெரில, லீஸுக்கு எடுத்து முழுக்க இவங்களுக்காக ரோடெல்லாம் போட்டு ஒரு பெரிய ஃபோர்ட்டு, ஒரு பெரிய கோவில், ஒரு பெரிய ஊர், வில்லேஜ் மக்கள் வாழ்கிற ஒரு ஊர்.
ஓ! ஓகே. ஷூட்டுக்காகவே.
டாப் ஆங்கில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அது ஒரு மலை மேலே எல்லோரும் வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அந்த லொகேஷன் போறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
எனக்கு மூகாம்பிகை கோயிலுக்கிட்ட தான் தங்கினாங்க, தங்கணும் நாங்கள்லாம் அந்த ஸ்பாட்டுக்கு மட்டும் பொறுத்த வரைக்கும். அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கிட்ட போய் ரெசார்ட் ஒன்று போட்டு அப்புறம் பக்கத்துலேயே ஒரு பத்து நிமிஷத்தில் போகிற மாதிரி ஒரு ரெசார்ட்டில் தங்க வச்சாங்க. ரொம்ப அருமையான லொக்கேஷன். பார்க்கும்போதே வியப்பாக இருக்கும். பா என்ன மலை, என்ன அடர்த்தியான காடு அப்படின்னு தோணும். பட் அந்த மாதிரி இடத்துல வந்து இத்தனை பேரை கூட்டின்னு போய் செட்டு போட்டு இத்தனை பேரை கூட்டின்னு போய் வேலை வாங்கி ஒரு ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கும் ஒரு மணி நேரம் ஆகிடும்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்களா?
தினமும் ஒரு ஐநூறு பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேர் நிச்சயமாக இருப்பாங்க.
அப்பா!
அவ்வளோ ஒரு அதான் அதுதான் வந்து அந்த அந்த மேனேஜ்மெண்ட் தான். இங்கிலீஷில் ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, a director is nothing but a manager அப்படின்னு. எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும். இந்த ஃப்ரேமுக்குள்ளே என்னென்ன வரணுமோ அத்தனை விஷயங்களும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அது இத்தனை பேர் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுன்றது பெரிய வேலை. பல இயக்குநர்கள் செஞ்சுருக்காங்க. எஸ் எஸ் ராஜமௌலி சார் ஆகட்டும், சங்கர் சார் ஆகட்டும், இப்படி பல பல ஜாம்பவான்கள் செஞ்சதை இவரும் வந்து அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு நாலு ஷாட்டு மூணு ஷாட்டு எத்தனை நாளுக்கு நாட்களும் உண்டு.
ஓகே. உங்க ஷாட் மட்டும்.
ஆமாம்
அண்ட் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் படத்த பார்த்துட்டு ரொம்பவே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சார். பார்த்துட்டு இன்னொரு விமர்சனமும் வச்சாங்க. கன்னட படத்துல அந்த அளவுக்கு இவ்ளோ மெஜஸ்டிக்கா ஒரு குறுகிய பட்ஜெட்டா இருந்தாலும் அந்த அளவுக்கு பெருசா காட்டுறாங்க. நம்ம தமிழ் சினிமால இந்த மாரி ஒரு பெரிய படங்கள், கன்டென்ட் ஓரியன்டடான இந்த மாரி ஒரு லார்ஜர் தென் லைஃபா இல்லையே அப்படின்றதையும் நெறைய கமெண்ட்ஸ் நம்ம வச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அத எப்படி சார் நீங்க பார்க்குறீங்க ஒரு ஆக்டரா?
சார், நம்ம வந்து அதிக ஜாம்பவான்கள் நம்ம தமிழில் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து கன்னட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே வந்து கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து இவரை பொறுத்த வரைக்கும் கதையை நம்பி ஆர்டிஸ்ட்டுகளை பெருசாக போடாமல்
கதை.
கதையை நம்பி முழுக்க முழுக்க ஸ்க்ரீனுக்குள்ளே என்ன என்ன விற்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து பண்ணியிருக்காரு. நம்ம தமிழ்லேயும் ஆகட்டும், தெலுங்குலேயும் ஆகட்டும், நம்ம பட்ஜெட் அதிகம். நம்ம வந்து நம்மளுடைய பட்ஜெட்டே அதிகம். ஸோ பட்ஜெட் அதிகம் போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்குண்டான ஆர்டிஸ்ட்டை வந்து படத்துக்குள்ளே கொண்டு வந்து பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட தாட்டு தான் அது. நம்ம வந்து யாரையுமே வந்து குறையோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய அந்த கதைக்கேற்ற கேரக்டர், கேரக்டருக்கேற்ற நடிகர்களை அந்தந்த க கதாபாத்திரத்துக்கேற்ற நடிகர்களை கொண்டு வராங்க. ஸோ இதுவும் ஒரு வகையான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு பிரம்மாண்டமான அந்த ஒரு கடவுள் பக்தியை வந்து கொண்டு வந்து அது வந்து கனெக்ட் ஆயிடுச்சு மக்களுக்கு.
கனெக்ட்ஸ் அந்த
ஸோ அது கனெக்ட் அந்த கனெக்ட் ஆனதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டம்.
தமிழ் சினிமால அந்த கனெக்ட் இல்லையன்றது தான் ஆடியன்ஸ் ஃபீல் பண்றாங்க.
அடுத்தடுத்து வரும்போது இன்னும் எப்படி பெட்டராக பண்ணலான்னு யோசித்து நம்ம டைரக்டருங்களும் பண்ண முன் வருவாங்கன்னு தான் நம்புகிறேன்.
கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களா சார்? நைன்டீன் நைன்ல ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி இருந்தே ஃபைவ் இத்தன வருஷம் சார் ஃபர்ஸ்ட்டு அதுக்கு பெரிய கங்ராட்ஸ் சார்.
டி முடிஞ்சது. ம் எயிட் நடந்துட்டுருக்கு.
ஏன்னா வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில இத்தன வருஷம் அ நிலைக்கிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. சில பேர் வருவாங்க, சக்சஸ்லாம் பார்ப்பாங்க. கொஞ்சம் டவுன் ஆனோனே வேற ஃபீல்ட் நோக்கி வேலைய பார்த்துட்டு போயிருவாங்க.
சக்ஸஸை பார்த்தாங்க, அதனால் வேறு ஃபீல் பண்ணாங்கன்னு நான் சக்ஸஸ் பார்க்கல.
இல்ல சார்.
பார்க்க சக்ஸஸை பார்க்கறது தான் போயிட்டே இருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்கேன்.
சார் அதான் சார் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் இருக்கீங்க. இந்த பேஷன்ஸ் எப்படி சார்? ஏன்னா ஒரு அன்ரேட்டட் ஆக்டராவே நம்ப போராடுறோம். நம்ப எல்லாமே கரெக்ட்டா பண்றோம். ஆனா அந்த சக்சஸ் நமக்கு இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? வருந்திருக்கீங்களா சார்?
இல்லை, சக்ஸஸ் கிடைக்கலையே அப்படிங்கிற ஃபீலிங் வந்து எல்லோரும் போல் எனக்கும், நானும் ஒரு சக நான் ஒரு நடிகனாக அது கண்டிப்பாக இருக்குது. பட்டு கண்டிப்பாக வருன்ற நம்பிக்கையோடு தான், அந்த நம்பிக்கை தான் நம்ம வந்து நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் கடத்தி கொண்டு போயிட்டுருக்குன்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு வந்து வீட்டில் ஒய்ஃபோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால ஃபைனான்சியலாக நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதவாறு நம்மளை வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம உதவி இயக்குனர்கள், இணை இயக்குனர்கள், இயக்குனர்கள். சம்பத் வந்து இத்தனை வருஷம் இத்தனை படத்தில் நடிச்சிருந்தாலும் வரான் பார்க்குறானே, சரி உனக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்னால தான் ஒரு பத்து பேரை பார்த்தோன்னா ரெண்டு பேராவது எனக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அதனால தான் வந்து இத்தனை வருஷமாக நான் வந்து இருக்க முடியுது.
புரியுது.
ஸோ நான் ரிஷப் செட்டி சார் கூட அந்த மெசேஜ் போட்டதுனால தான் சரி மாஸ்டர் கேட்டார் நமக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் எனக்கு வந்து நெப்டின் அடிப்படையில் நம்ம பண்ணுற முயற்சியின் அடிப்படையில் அவர் எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காருன்னு தான் நான் நம்புகிறேன்.
Thank you. Thank you so much sir. நன்றிண்ணே.
ஆமாம்.